அனைவருக்கும் சலாம் உரித்தாக. தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியா கூட்டணிக்கு இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து இடங்களில் வெற்றி உறுதி, கார்கே. மிகுந்த பரபரப்புக்கிடையே தில்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே இல்லத்தில் நடைபெற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் முடிவடைந்தது. சுமார் இரண்டரை மணி நேரம் நீடித்த இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கே சி வேணுகோபால், தில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், சரத்பவார், ஃபாரூக் அப்துல்லா, ராஜா சீதாராம் யெச்சூரி உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர். திமுக சார்பில் அக்கட்சியின் பொருளாளர் டி ஆர் பாலு பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுடன் பேசிய கார்கே, இந்தியா கூட்டணி குறைந்தபட்சம் இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து இடங்களில் வெற்றி பெறும் என தெரிவித்துள்ளார். மக்களிடம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் தங்களிடம் இருப்பதாகவும் அதன்படி இந்தியா கூட்டணி பெரும் பான்மையுடன் வெற்றி பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தங்கள் கூட்டணியில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பதாகவும் இந்த ஒற்றுமை தொடரும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு நாளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முக்கிய நடவடிக்கைகள் குறித்து விவாதித்த தேர்தல் ஆணையத்திடம் ஞாயிற்றுக்கிழமை நேரம் ஒதுக்குமாறு கேட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்களை வாக்கு எண்ணிக்கை நாளில் அனைத்து செயல்முறைகளும் முற்றிலும் நிறைவடைந்த பின்னரே வாக்கு எண்ணும் மையங்களிலிருந்து வெளியேற அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இக்கூட்டத்திற்கு பின் அனைத்து தலைவர்களும் ஒரு சேர நின்றபடி தங்கள் கைகளை உயர்த்தி வெற்றி பெறுவது உறுதி என்பதை நம்பிக்கையுடன் வெளிக்காட்டியுள்ளனர். எல்லோரும் ஆவலாக காத்து கொண்டிருக்கும் தேதி ஜூன் நாலாகும். அன்று நம்முடைய அடுத்த பிரதமர் யார் என்று தெரிந்துவிடும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.